AMN தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் அற்புதமான மாதம். கண்ணன் பகவத்கீதையிலே மார்கழியிலே மிகவும் ஈடுபட்டு நான் மாதங்களிலே மார்கழியாக இருக்கிறேன் என்று சொன்னான். அப்படிப்பட்ட மாதத்திலே 26வது பாட்டு மார்கழி நீராடுவான் என்று இங்கே மார்கழி மாதத்திலே மார்கழி மாதத்தையே தன் மாதமாகச் சொன்ன கண்ணனிடத்திலே ஈடுபட்டு அவனை நினைப்பது நீராட்டம், அவனை பேசுவது நீராட்டம், அவனை கொண்டாடுவது நீராட்டம், அவனோடு கலந்து இருப்பது நீராட்டம் என்ற அற்புதமான செய்தி இங்கே சொல்லுகிறாள். மாலே மணிவண்ணா, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வல பாலன வண்ணத்தும் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறைய பல்லாண்டி செய்பாரே கோல விளக்கு கோல விளக்கு கொடிய விதானமே கோல விளக்கே கொடிய விதானமே ஆளில் இல்லையாய் அருளேலோரின் பாவாய் மாலே மணிவண்ணா. அருமையான பாட்டு இது. மாலே இறைவனை அழைக்கும் பொழுது கண்ணா என்று அழைத்தார்கள், மணிவண்ணா என்று அழைத்தார்கள், வைகுந்தா என்று அழைத்தார்கள், மாமாயன் என்று அழைத்தார்கள், மாதவா என்று அழைத்தார்கள், பல பெயரிட்டு அழைத்தார்கள். ஆனால் மாலே, இது ரொம்ப அற்புதமான தமிழ். மாலே, மால் என்றால் மயக்கம், மால் என்றால் கருமை, மால் என்றால் பெருமை. கண்ணா, நீ புரிந்து கொள்ள முடியாதவன், புரிந்து கொண்டேன் என்று சொல்பவர்கள் உன்னை புரியாதவர்கள், புரியவில்லை என்று சொல்பவர்கள் புரிந்தவர்கள். ரொம்ப அற்புதமாக சொல்லுவார். மாலே இறைவா, மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை.
ஆண்டாள் பிராட்டியார் நாச்சியார் திருமொழியிலே குறிப்பிடுகிறார். மாலே, ஆஹா, அன்பே, கருப்பானவனே, பெரியவனே, இனிமையானவனே, எங்களை தினந்தோறும் அன்பிலே நெருக்குபவனே, மாலே மணிவண்ணா மணிவண்ணா மணிவண்ணா. உன் வண்ணம் மணிவண்ணா. மணி எப்படி இருக்கும்? ஒளி உள்ளதாக இருக்கும். ஒரு மணி இருக்கிறதே, நவமணிகள்னு சொல்லுவார்கள். வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து. இந்த மணிகளை வைத்திருப்பவன் பெருமையா பார்ப்பான், என்கிட்ட மணி இருக்குடா, என்கிட்ட வைடூரியம் இருக்குடா, என்கிட்ட கோமேதகம் இருக்குடான்னு சொல்லுவான். கோகினூர் வைரம் இருக்குன்னு சொல்லவில்லையா? அது இழந்து விட்டால் அழுவான், இருந்தால் சந்தோஷப்படுவான். அதுபோல கடவுளை யார் யார் அருள் பெற்று விட்டார்களோ, கடவுள் அருளை பெற்று விட்டார்களோ அவர்களெல்லாம் சந்தோஷப்படுவார்கள். ஆகையினாலே கண்ணா, நீ மணிவண்ணன். பக்தாபாய புஜங்க காருடமணி திரைலோக்கிய லட்சமணி கோபீலோச்சன சாதகாம் புதமணி சௌந்தர்ய முத்ராமணி எக்காந்தாமணி ருக்மிணி கனகுஜத்வந்த்வைகபூஷாமணி ஸ்ரேயோ தேவசிகாமணி திசது நகா கோபால சூடாமணி. மணி மணி மணின்னு பாடுகிறார் குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலையிலே. அப்படி மணிவண்ணனாக இருக்கிறான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார். கண்ணா, நீயே மார்கழி, உனக்கு பிடித்த மாதம் மார்கழி. நாங்களெல்லாம் மார்கழி என்று சொல்லக்கூடிய உன்னிடத்திலே வந்து இருக்கிறோம். ஆகையினாலே மார்கழி நீராடுவான். என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். கண்ணா, சீரிய சிங்காசனத்திலே யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் என்று சொல்லி உங்களை உயரத்திலே உட்கார வைத்து உங்களை போற்றி பாடி உங்களுடைய அற்புதமான இங்கே வந்த பெருமையை சொல்லி கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமால் என்று உன்னை உணர்த்தி இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? மாலே மணிவண்ணா, பெரியவர்கள் செய்த வழியைத்தான் புதிதாக கேட்கவில்லை. எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வந்து வழி வழி ஆட்செய்கின்ற நிலையிலே மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே வேண்டுவன. என்ன வேண்டும் எங்களுக்கு? ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே. பாஞ்சசன்னியம், பாஞ்சசன்னியம் என்பது கண்ணன் கையிலே உள்ள சங்கிற்கு பெயர்.
அந்த பாஞ்சசன்னியன் என்ற ஒரு அரக்கனுடைய உடலிருந்து எடுக்கப்பட்டது அது. எனவே அது பாஞ்சசன்னியம். அதை கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறான். அது எப்படி இருக்கிறது? ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. பொதுவாக சங்கு சப்திக்குமானால் ஒலிக்குமானால் அது யாரையும் பயமுறுத்தாது. ஆனால் கண்ணுடைய சங்கு என்ன செய்ததாம்? தன் பக்கத்திலே 7 அக்ரோணி சேனை, எதிர்பக்கத்திலே 11 அக்ரோணி சேனை. இந்த சேனைக்கு இடையிலே கண்ணன் சங்கெடுத்து ஊதுகிறானாம். எப்பொழுது? பாரத போர் தொடக்கத்திலே. அப்படி ஊதிய பொழுது சகோஷோதத்ரஷ்டனம் ஹிருதயானி வியதாரயது படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சென்னியம் பல்லாண்டே பெரியாழ்வார் பாடினார். சங்கெடுத்து ஊதிய உடனே அத்தனை பேருக்கும் பயத்தை உண்டாக்கியதாம். ஒரு சிங்கம் கர்ஜித்தால் எப்படி ஒரு காட்டிலே உள்ள அத்தனை மிருகங்களும் பயப்படுமோ அது மாதிரி இங்கே சீரிய சிங்கமாகிய கண்ணன் அந்த சங்கெடுத்து ஊதிய பொழுது அத்தனை பேரும் பயந்தார்களாம். எனவேதான் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்தூன், வெளுப்பான சங்கமாம், பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. அந்த சன்னியம், அதாவது பாஞ்சசன்னியம், அந்த சங்கு எங்களுக்கு வேண்டும். பெரியோர்களே, அன்பர்களே, கவனிக்க வேண்டும். கண்ணன் அரசனாக, ராஜா கண்ணனாக அரசனாக இருக்கும் வரை என்ன செய்தான்? ஆயனாக இருந்தான், இடையனாக இருந்தார். கண்ணன் இடையனாக இருந்த வரை கையிலே என்ன வைத்திருந்தான்? புல்லாங்குழல் வைத்திருந்தார். கண்ணன் அரசனான உடனே புல்லாங்குழலை விட எது முக்கியமாக ஆகிவிட்டது? சங்கு முக்கியமாக ஆகிவிட்டது. எனவே குழல் எடுத்து என்ன செய்தார்? வேங்குழல் வைத்துக் கொண்டு புல்லாங்குழல் வைத்துக் கொண்டு அத்தனை பேரையும் மயக்கினான். சங்கை வைத்துக் கொண்டு எதிரிகளை வெருட்டினான். எனவே அன்பை காட்ட புல்லாங்குழல், அம்பு போல எதிரிகளை அழிப்பதற்கு சங்கு. எனவே ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே. பெரிய பெரிய சங்குகள் எங்களுக்கு வேண்டும், அத்தனை பேருக்கும் வேண்டும். தனி ஒருவனுக்கு உணவிலை எனின் ஜகத்தினை அழித்திடுவோம். அத்தனை பேருக்கும் வேணும். Each for all, all for each. எல்லோருக்கும் எல்லாம் வேண்டும், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். ஆகையினாலே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாருடையனவே சால பெரும் பறையே. எங்களுக்கெல்லாம் பறை வேண்டும். கண்ணா, நாங்கள் தனியாக இருந்தால் வேண்டாம், நீயும் கூட சேர்ந்து நாங்கள் இப்பொழுது ஊர்வலம் நடத்தப் போகிறோம் அல்லவா, பாவை விழாவுக்கு அணி சேர்க்க வேண்டும் அல்லவா. ஆகையினாலே சால பெரும் பறையே, பெரிய பெரிய பறைகள் வேண்டும். அந்த பறைகளை வைத்துக்கொண்டு நாங்கள் கோவிந்த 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 என்று சொல்லிக்கொண்டே, உன் பெருமையை சொல்லிக்கொண்டே, உன் போற்றியை சொல்லிக்கொண்டே, அன்றிய உலகமளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி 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 என்று பாடி நாங்கள் பறையடிப்போம். ஆகையினாலே பறை வேண்டும். சாலப்பெரும்பறையே. அடுத்து என்ன வேண்டும்? பல்லாண்டிசைப்பாரே. பாடுவதற்கு, பல்லாண்டு பாடுவதற்கு அடியார்கள் தேவை. பல்லாண்டிசைப்பாரே. அது மட்டும் போருமா? ஒளி வேண்டாமா? கோல விளக்கே, நீயே ஒரு ஆயர்குலத்தின் அணி விளக்கு, நீ எங்களுக்கு ஒரு விளக்கு வேண்டும். எனவே அந்த அணியிலே நாங்கள் இந்த பாவை நோன்பு நோக்கும் பொழுது எங்களுக்கு விளக்குகள், மங்கள விளக்குகள் வேண்டும். எனவே நீங்களே விளக்குகள் தானே என்று கண்ணன் சொல்லுகிறான். ஆமாம், நாங்கள் விளக்கு என்றாலும் விளக்குக்கு ஒரு விளக்கு வேண்டும் என்றான். எப்படி நீ கிடைத்திருக்கிறாயோ அதுபோல எங்கள் கையிலே மங்கள விளக்கு வேண்டும் என்று சொல்லி கோல விளக்கே. அது மட்டும் போதுமா? கொடியே, கருட கொடி வேண்டும். இந்த ஊர்வலம் எந்த ஊர்வலம் தெரிய வேண்டாமா? இது யாருடைய ஊர்வலம் என்று தெரிய வேண்டாமா? கண்ணா, உனக்கு ரொம்ப பிடித்தது புள்ளூர்வான், நீ கருடன் மேலே வரக்கூடியவன். எனவே உன்னுடைய வாகனமாகிய அந்த கொடி எங்களுக்கும் வேண்டும். ஆகையினாலே கருடக்கொடி, நாங்கள் எல்லாம் திருமாலடியார் தெரிய வேண்டாமா? எனவே கருடக்கொடி வேண்டும். சாலப்பெரும் பறையே, பல்லாண்டி செய்ப்பாரே, கோல விளக்கே, கொடியே. அது மட்டுமா? விதானமே. இங்கே பல பொருள் இருக்கிறதுக்கு விதானம் என்று சொன்னால் பனிக்காலமாக இருப்பதனாலே, நாங்களெல்லாம் இப்பொழுது உன்னுடைய பொருளாக ஆகிவிட்டதனாலே எங்களுக்கு மேலே பனி விழாமல் இருப்பதற்காக விதானம் மேல் தட்டு வேணும் என்று கேட்கிறார். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, கண்ணா, நீ திருமகளோடும் மண்மகளோடும் சேர்ந்து இருக்கும் பொழுது உனக்கு ஆதிசேஷனே கொடையாக இருக்கும் அல்லவா? அது மாதிரி எங்களுக்கும் உங்களோடு சேர்ந்து இருப்பதனாலே, உன்னோடு சேர்ந்து இருப்பதனாலே எங்களுக்கும் ஒரு அற்புதமான மேல் விரிப்பு வேண்டும் என்று சொல்லி கோல விளக்கே கொடியே விதானமே. கண்ணன் கேட்கிறானா, அத்தனை பேருக்கும் கொடுக்க முடியுமா? ஒரு ஆதிசேஷன் தானே உண்டு, பல்லாண்டு பாட ஒரு பெரியாழ்வார் தானே உண்டு, பாஞ்சசன்யம் ஒன்றுதானே உண்டு. எனவே நான் எப்படி எல்லோருக்கும் கொடுக்க முடியும் கேட்ட பொழுது உன்னாலே முடியும். ஏனென்றால் ஆலி நிலையாய் சுருக்குவார இன்றியே சுருக்கினாய், அதன்றியும் பெருக்குவார இன்றியே பெருக்கினாய். உன்னாலே பெருக்கிக் கொள்ள முடியும். சகஸ்ரசீருஷா புருஷக, தோள்களாயிரத்தாய் தாள்களாயிரத்தாய். ஆகையினாலே ஆளின் இலையிலே படுத்து கொண்டிருக்கக்கூடிய சின்ன ஆளிலும் படுத்துக் கொண்டிருப்பாய், உலகத்தை நீயே விழுங்கி விடுவாய். சக்தி பெற்றவனானதாலே ஆலி நிலையாய் அருளேலோரெம்பவாய். மாலே ஆலி நிலையாய், நீ அன்புக்கு கட்டுப்பட்டு சிறியவனாகவும் இருப்பாய், உலகத்தை விழுங்கும் போது பெரியவனாகவும் இருப்பாய். எனவே எளிய தன்மையும் உண்டு, உனக்கு மேன்மைத்தன்மையும் உண்டு. அப்படிப்பட்ட நீ எங்களை காக்க வேண்டும் என்று ஆலி நிலையாய் அருளேலோர் எம்பாவா என்று ஆண்டாள் பாடுகிறாள். அற்புதமான பாடல் இந்த 26வது பாடல். தொடர்ந்து நாளை பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.